நீ யார் குடும்பத்தில் இருக்கிறீங்க? யோசித்து பார்த்தீங்களா? நான் அடிக்கடி யோசித்து பார்ப்பேன். இப்போல்லாம் ஒவ்வொரு நாளும் இந்த கூடுகை கூட்டங்களில், தங்கும் இடங்களில், புரியுதா உங்களுக்கு? கொஞ்ச நாளைக்கு ராமேஸ்வரத்தில் பெரிய ரிசார்ட் அது, அந்த கூட்டுது பெரிய ரிசார்ட், ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ரிசார்ட் அது. நான் என்ன சொல்கிறேன் பாருன்னா, அவர் நம்மளை தேடி வரலைன்னா இதெல்லாம் நமக்கு ஒன்றுமே இல்லை. எனக்கு எந்த ரிசார்ட்டில் இருந்தாலும் எங்கே தான் வரணும்? கடைசி நாளில், அடுத்த நாள் எங்கே தான் வரணும்? உன் மடிதான் என் வாழ்வு, உன் மடிதான் என் வாழ்வு. சொல்லுங்க. ரெண்டாவது குறிப்பு, உங்கள் பொறுப்பு என்ன? தேவனுடைய குடும்பத்தில் நீங்கள் யார்? தேவனுடைய குடும்பத்தில் அம்மா நீங்கள் யாருமா? சொல்லுங்க. மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டி. சத்தமாக சொல்லுங்க. உதவி செய்ய மணவாட்டி. ரெண்டு மணவாட்டிக்குது. ஒன்று ஊசுத்து மணவாட்டி, இன்னும் தூங்கு மணவாட்டி. இன்னொன்று நீ ஒன்றும் பண்ண வேணாம், எனக்கு உதவியாக இருந்தாலே போதும். அவர் சொல்கிறாரு, என் குடும்பத்தில் உன்னை கொண்டு வந்தேன், உன் பொறுப்பு என்ன? நான் எங்கள் அம்மா வீட்டில் கட்டிலேயே படுத்திருப்பேன், எங்கள் அம்மாவே சாப்பாடு ஊட்டுவாங்க. அப்படி இல்லை, இதெல்லாம் வெக்கமாக இல்லை இந்த வயசில் சோறு ஊட்டுறது? ரைட். உங்கள் பொறுப்பு என்ன? உங்கள் பொறுப்பு என்ன? வருவேன், டிப்டாப்பாக போயிடுவேன். இல்லை, சொல்லுங்கள். உதவி செய்யும் பொறுப்பு. சத்தமாக சொல்லுங்க. உதவி செய்யும் பொறுப்பு. மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியாக இருப்பேன். ஆமேன். சின்ன கேள்வி, அந்த ஆள் நொந்து நூலாயிட்டானா உங்கள் கதை சீக்கிரம் முடிஞ்சிடும். மோகன் சி சொல்கிறாரு, எந்த மனைவி தம் புருஷன் ரொம்ப ரொம்ப மதிக்கலையோ கேவலப்படுத்துகிறாளோ அந்த புருஷனை கத்தை எடுத்துப்பாராம். கேட்டியா? நீ கேட்டீங்களா? எந்த மனைவி புருஷனை ரொம்ப பாடுபடுத்துகிறாளோ அந்த புருஷன் ஆண்டு எடுத்துட்டு வரான் சீக்கிரத்திலே, ஏன்னா இவ்வளோ பாடுபடுத்த வைக்கிறதுக்காக அப்படின்னு மோகன் சி சொல்கிறார். இது ரெக்கார்டாவது, நிறைய பேர் பார்ப்பாங்க. சொல்லுங்க, நான் சொல்லுங்க, நான் உதவி செய்ய மனவாட்டி. சத்தமா. நான் மனவாட்டியாக வரலன்றியா? வருபவர்கள் உதவி செய்ய மனவாட்டி. கவனிச்சிங்களா? இதுதான் செய்ய. நாலாவது ஒரு வார்த்தை, to co worker with him, to co worker with him, அவரோடு சேர்ந்து வேலை செய்ய. நான் தமிழ் சொல் வழங்குதா? அந்த மணவாளன் என்ன எதிர்பார்ப்பார்? ஒரு புருஷன் வீட்டுக்கு வரான், என்ன எதிர்பார்ப்பான் புருஷன்? புருஷன் என்ன எதிர்பார்ப்பான்னு கேட்டேன். தண்ணி எடுத்து கொடுக்கணும், என்ன ரெண்டு வார்த்தை அன்பாக பேசணும், செருப்பை காட்டுறதுக்கு முன்னாலே செய்தி உரைக்கக்கூடாது.